இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் எங்கள் கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக வைத்தியசாலைகளில் நெருக்கடி கடந்த கால அரசுகளே காரணம், அனுரகுமார அரசாங்கம் குற்றச்சாட்டு. கடந்த அரசாங்கத்தின் விளைவுகளால் நோயாளர்கள் இன்று அவதிப்படுகின்றனர் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதனால் தான் இன்று வைத்தியசாலைகளில் நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார் என்று பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து முற்பக்க செய்திகளுக்குள் பதினாறு ஆண்டுகளின் பின்னர் சிக்குன்குனியா தீவிரம். இலங்கையில் சுமார் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு சிக்குன்குனியா வைரஸ் நோய் பெரிய அளவில் பரவி வருகிறது. ஆக்ஸ்போர்ட் நானோபோர் பகுப்பாய்வு முறையை பயன்படுத்தி முன்னெடுக்கப்பட்ட மரபணு ஆராய்ச்சியில் இவ்விடயம் வெளியிடப்பட்டுள்ளதாக பேராசிரியர் நீலிகா மலவிகே தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் அவர் அதனை குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளவை வருமாறு: தற்போது பரவி வரும் சிக்குன்குனியா வைரஸ் இந்து சமுத்திரத்தில் பரவக்கூடிய வைரஸ் பரம்பரையைச் சேர்ந்தது. இது பல தனித்துவமான பிறழ்வுகளுடன் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கை தற்போது பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியிலிருந்து ஒரு பெரிய சிக்குன்குனியா பரவலை எதிர்கொண்டு வருகிறது. தற்போது பரவி வரும் சிக்குன்குனியா வைரஸ் பிறழ்வின் முழு மரபணு ஆய்வை நாம் மேற்கொண்டோம். மேலும் அது தெற்காசியாவின் தற்போது பரவி வரும் பிறழ்வை போலவே இந்து சமுத்திர பரம்பரையைச் சேர்ந்தது என்பதையும் கண்டறிந்துள்ளோம். இந்த புதிய பிறழ்வுகளில் சில முன்னர் வகைப்படுத்தப்படாததால் அவை கொசுக்களுக்குள் உடற்தகுதி, வைரஸ் பிரதிபலிப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு தவிர்ப்பை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை கண்டறிவது முக்கியமானதாகும் என்று அவர் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் உப்பு ரூபாய் நூற்றி ஐம்பது. தற்போதைய உப்பு பற்றாக்குறையால் இறக்குமதி செய்யப்படும் உப்பு ஒரு கிலோகிராம் மொத்த விலையாக நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படும் என்று வர்த்தக வணிக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. ஜூன் பத்தாம் திகதிக்கும் முப்பது ஜூன் பத்தாம் திகதிக்குள் முப்பதாயிரம் மெட்ரிக் தொன் உப்பு நாட்டுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். இயந்திரமயமாக்கப்பட்ட முறைகளை பயன்படுத்தி எதிர்காலத்தில் உப்பு உற்பத்தி செய்வது குறித்து உரையாடல் நடைபெற்று வருகின்றன என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் உகந்தை மலையில் கடற்கரை சூழலில் புதிதாக முளைத்த புத்தர் சிலை. வரலாற்று பிரசித்தி பெற்ற உகந்தைமலை ஸ்ரீ முருகன் ஆலய கடற்கரை சூழலில் உள்ள குன்றில் புத்தர் சிலை ஒன்று கட்டப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கு பௌத்த கொடியும் பறக்க விடப்பட்டுள்ளது. உகந்தை மலை ஆலய தீர்த்த கடற்கரையில் கடற்படை முகாமிற்கு அருகே உள்ள குன்றிலேயே குறித்த புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. உகந்தை மலையில் நாங்கள் முருகன் சிலை ஒன்றை நிறுவ முற்பட்ட போது அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதே சூழலில் அந்த புத்தர் சிலை எவ்வாறு வைக்கப்பட்டது என்று அந்த பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கதிர்காமம் போல் உகந்தை மலையிலும் மாற்றுவதற்கு திட்டமிட்டு சதி நடக்கிறதா என்றும் இந்து மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இது அந்த புத்தர் சிலையினுடைய புகைப்படம் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மூவின மக்கள் உருவாக்கிய அரசை சூழ்ச்சிகளால் கவுக்க கவிழ்க்க முடியாது பிரதமர் ஹரணி அமரசூரிய என்ற செய்தியும் கட்டமிடப்பட்ட செய்தியாக ஜனாதிபதியின் ஜேர்மனிய விஜயத்தின் போது பயங்கரவாத சட்டத்தை நீக்க அழுத்தம் என்ற ஒரு செய்தி விரிவாக பார்க்கையில் ஜேர்மனிக்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விஜயத்தின் போது இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் குறித்தும் நல்லிணக்கம் மற்றும் யுத்தகால அநீதிகளுக்கு பொறுப்பு கூறல் குறித்தும் அந்த நாடு கேள்வி எழுப்பும் என தகவல் வெளியாகியுள்ளன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. நீர்கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவில் குழப்பம். நீர்கொழும்பில் கிறிஸ்தவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் குழப்ப நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சிங்கள ராவய அமைப்பைச் சேர்ந்த சிலர் அங்கு கூடி தேசிய கொடிகளை தாங்கியவாறு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை குழப்பும் விதமாக கோஷங்களை எழுப்பி எதிர்ப்பில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. அதேவேளை மண்டபத்திற்குள் நடந்த கலந்துரையாடலை தொடர்ந்து பொதுவெளியில் சுடரேற்றுவதற்கு ஆயத்தமாக இருந்த வேளை சிங் சிங்கள ரா ராவய அமைப்பினர் அச்சுறுத்தல் விடுத்தனர் என கூறப்பட்டது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் மாணவியின் வீட்டிற்கு சென்று அதிபர் ஆசிரியர் மீது வாள்வெட்டு. அம்பாறை அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவின் உள்ள ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் ஆசிரியர் மற்றும் அதிபர் ஆகியோர் வாள்வெட்டிற்கு இலக்காகி படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஆலடி வேம்பு பிரதேசத்தில் விசேட பயிற்சி செயலமர்வு தொடர்பில் பாடசாலை மாணவி ஒருவருக்கு அறிவிப்பதற்காக அவரது வீட்டிற்கு சென்ற ஆசிரியர் மற்றும் அதிபரே இவ்வாறு வாள்வெட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்துள்ளனர். வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அக்கரைப்பற்று போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் உள்ள பாடசாலையில் கல்வி பெற்று வரும் காப்போது சாதாரண மாணவர்களுக்கு விசேட பயிற்சி செயலமர்வு ஒன்று தம்பட்டை பிரதேசத்தில் நேற்று சனிக்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விசேட பயிற்சி செயலமர்விற்கு செல்வதற்கு மாணவர்களை ஸ்ரீ ராமகிருஷ்ண தேசிய பாடசாலைக்கு முன்னால் ஒன்று கூடுமாறு அதிபரின் உத்தரவிற்கு அமைய மாணவர்களின் வீட்டிற்கு சென்று அறிவிப்பதற்காக சம்பவ தினம் குறித்த ஆசிரியர் மாணவி ஒருவரின் வீட்டிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளார். இந்த நிலையில் குறித்த மாணவிக்கு அறிவித்துவிட்டு அங்கிருந்து வெளியேற முற்பட்ட ஆசிரியரை மாணவியின் சகோதரன் வாளால் வெட்டி தாக்கியதுடன் மோட்டார் சைக்கிளை அடித்து உடைத்துள்ளார்.
ஆசிரியர் தனக்கு நேர்ந்த கதியை அதிபருக்கு தெரிவித்ததை அடுத்து அதிபர் அங்கு சென்று ஆசிரியரை காப்பாற்ற முற்பட்ட போது அவர் மீதும் மாணவியின் சகோதரன் வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளதுடன் அவரது மோட்டார் சைக்கிளையும் அடித்து உடைத்துள்ளார். இதனை அடுத்து வாள்வெட்டு தாக்குதலில் படுகாயமடைந்த ஆசிரியர் அதிபர் ஆகிய இருவரும் அக்கரைப்பற்று ஆதார மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இந்த தாக்குதலை மேற்கொண்டவரை கைது செய்துள்ளதாகவும் அவர் மது போதையில் இருந்தார் எனவும் போலீசார் தெரிவித்தனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. லஞ்ச பணத்தை கூட்டாக பங்கிடும் அரசு அதிகாரிகள். பல அரசு நிறுவனங்களில் லஞ்ச பணம் கூட்டாக பங்கிடுகின்றனர் என அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பல அரசு நிறுவனங்கள் திட்டமிட்ட முறையில் லஞ்ச ஊழலில் ஈடுபடுவது குறித்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக லஞ்ச ஊழல் பற்றி பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசு திணைக்களங்களில் உள்ள அநேக நபர்கள் ஆதரவுடனேயே இது இடம்பெறுகின்றது என லஞ்ச ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கையில் நிகழ்ந்தவற்றை காசா நினைவுபடுத்துகின்றது ஐநா மனிதாபிமான விவகாரங்களுக்கான செயலாளர் என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில் காசாவில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் இலங்கை உட்பட பல நாடுகளில் நிகழ்ந்த சம்பவங்களை நினைவுபடுத்துகின்றன. இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்கான உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகளின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான செயலாளர் நாயகம் டொம் லவுஷர் வலியுறுத்தியுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து லஞ்சம் பெற்ற மூவருக்கு மறியல் என்ற ஒரு செய்தி. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகளால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் ஒருவர் உட்பட மூன்று அதிகாரிகள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர் என்ற ஒரு செய்தியோடு மாட்டிறைச்சியுடன் ஒருவர் கைது. வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் மாட்டிறைச்சியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அனுமதியின்றி ஒரு தொகை மாட்டு இறைச்சியை ஓட்டோவில் மருதங்கேணி புதுக்காட்டு வீதியூடாக செம்பியன் பற்று பகுதிக்கு கொண்டு செல்ல முயற்சித்த வேளை போலீசாரால் மருதங்கேணி பொதுச்சந்தை முன்பாக நேற்று அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் நாகர்கோவிலைச் சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் நுவரெலியாவில் பேருந்து விபத்து, இருவர் பேர் காயம். நுவரெலியாவில் தனியார் பேருந்து ஒன்று நேற்று முன்தினம் இரவு விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த அனைவரும் நுவரெலியா மாவட்ட மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர் என போலீசார் தெரிவித்தனர். விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்ற ஒரு செய்தியுடன் கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக பகடிவதையை எதிர்த்த மாணவியை தாக்கியவர் கைது. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் புதிதாக பல்கலைக்கழகம் வரும் மாணவர்களை பகடிவதை செய்ய வேண்டாம் என தெரிவித்த சக பல்கலைக்கழக மாணவியின் கன்னத்தில் அறைந்த மாணவனை நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு கைது செய்துள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர். குறித்த பல்கலைக்கழகத்தில் விவசாய பீடத்தில் மூன்றாம் ஆண்டில் கல்வி கற்று வரும் மாணவர்கள் புதிதாக பல்கலைக்கழகம் வரும் மாணவர்களை பகடிவதை செய்துள்ளனர். இது தொடர்பில் இடம்பெற்ற வாக்குவாதத்தின் போது மாணவியொருவர் பகடிவதை செய்ய வேண்டாம் என தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து சக மாணவன் ஒருவர் மாணவியை கன்னத்தில் தாக்கியதால் மாணவி காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மாணவியை தாக்கிய மாணவனை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மாணவனை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணையை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து விபத்தில் இளைஞர் பலி. பேருந்துடன் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஹம்பகா மல்வத்து ஹிரிப்பிட்டி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஜக்கல ஹிரிந்திவெல வீதியில் வாரபலான பகுதியில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் பலத்த காயமடைந்து ஹம்பகா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பின்னர் மோட்டார் சைக்கிளை செலுத்தியவர் உயிரிழந்தார் என்று போலீசார் தெரிவித்தனர் என்றும் இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சித்திரவதைக்குள்ளான இளைஞனுக்கு சொந்த நிதியில் பன்னிரண்டு லட்சம் இழப்பீடு வழங்க ஆறு போலீசாருக்கு உத்தரவு. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு போலீஸ் காவலில் இருந்த போது சித்திரவதை செய்யப்பட்ட ஒரு இளைஞனுக்கு தனிப்பட்ட முறையில் இழப்பீடு வழங்க தம்புத்தேகம போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த ஆறு முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு உயர் நீதிமன்றம் நேற்று நேற்று முன்தினம் உத்தரவிட்டது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் ஈழநாட்டு பத்திரிகையில் வார மலர்கள் இணைக்கப்பட்டுள்ளது. அதில் நிழலின் அருமையும் வெயிலின் பெருமையும் என்றொரு கட்டுரை பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களுடைய மாகாண சபை தேர்தல் குறித்த தமிழ் அரசியல் கட்சிகளின் மனோபாவம் என்ற ஒரு கட்டுரை இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கலாநிதி ஜெஹான் பெரேரா அவர்களுடைய சிறுபான்மை சமூகங்களின் நம்பிக்கையை மீளப்பெறுவதற்கு அடையாளபூர்வமான நடவடிக்கை போதாது என்றொரு கட்டுரை இங்கே காணப்படுகிறது. பனங்காட்டான் அவர்களுடைய படையினரின் கையில் உள்ள துப்பாக்கி எந்த சந்தர்ப்பத்திலும் பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு கட்டுரை. அதன் மிக முக்கிய பகுதிகளாக இங்குள்ள பெயர் பலகையில் தனது மகனின் பெயர் இருக்கிறதா, கணவனின் பெயர் இருக்கிறதா, தந்தையின் பெயர் இருக்கிறதா என்பதை பலரும் விரல் விட்டு தேடுவதை நான் அவதானித்தேன். தெற்கில் மட்டுமா இந்த நிலை, வடக்கிலும் அவ்வாறே தேடுகின்றனர். தனது பிள்ளைகளை தனது கணவர் கணவரை இழந்தோர் அவர்களின் புகைப்படங்களை வீதியில் வைத்துக் கொண்டு அவர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்புகின்றனர். அனைத்து பெற்றோருக்கும் அவர்களின் பிள்ளைகள் ஓர் இரத்தின கற்கள்.
படையினரது கைகளில் உள்ள துப்பாக்கி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் செயற்படக்கூடாது என்பதே அவர்களின் எதிர்பார்ப்பு. போர் வெற்றி விழாவில் ஜனாதிபதி அனுரகுமார என்று அவர் உரையாற்றியிருக்கக்கூடிய அதை இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான கட்டுரையில் என் கே துரைசிங்கம் அவர்களுடைய தனி அத்தியாயம் ஈழ வரலாற்றில் புஷ்பராணி என்றொரு கட்டுரை இங்கு காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கந்தையா அருந்தவபாலன் அவர்களுடைய வடக்கில் காணிகளை கையகப்படுத்தும் அரசின் முயற்சிகளை தடுப்பதற்கு அரசியல் அழுத்தங்களே அவசியமானவை என்று இந்த கட்டுரை காணப்படுகிறது. அதில் மிக முக்கியமாக கட்டமிடப்பட்ட பகுதியாக காணிகளை கையகப்படுத்தல் தொடர்பான அரசாங்கத்தின் இத்தகைய முயற்சிகளினால் ஏற்படக்கூடிய பாரதூரமான விளைவுகள் தொடர்பாக தமிழ் மக்கள் அறிவூட்டப்படுவது அவசியமாகும். பிரச்சினை தன் வீட்டு முற்றத்திற்கு வந்தபின் ஒவ்வொருவரும் உணர்வதாலும் செயல்படுவதாலும் எதுவும் ஆகப்போவதில்லை என்று அவருடைய வரிகள் இங்கே கட்டமிடப்பட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வியுக்தியாரின் பதில்கள் என்று கேள்விகளுக்கும் வியுக்தியாரின் பதில்களும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஐங்கரன் விக்னேஸ்வரா அவர்களுடைய பட்டினி படுகொலையில் பாலஸ்தீன மலை மழலைகள் என்று இஸ்ரேலுக்கு உள்நாட்டு எதிர்ப்பு உலகளாவிய கண்டனம் என்று இந்த கட்டுரை காணப்படுகிறது. இதில் அந்த பலஸ்தீன மழலைகள் உணவுகளுக்காக அந்த பாத்திரங்களை ஏந்தி இருக்கக்கூடிய அந்த புகைப்படமும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. குருசாமி அவர்களுடைய ஒருமனதாக தீர்மானம் தேவை என்ற ஒரு கட்டுரையும் இங்கு காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த உள்நாட்டு செய்திகளுக்குள் தங்காலையில் பஸ் விபத்து, ஒருவர் பலி, பலர் காயம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், நல்லூரில் பன்னாட்டு உணவகத்தை மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் வடக்கு ஆளுநரிடம் வேண்டுகோள் என்ற செய்திகளும் இங்கு காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இறுதிப்பக்க செய்திகளுக்குள் தமிழின அழிப்பு நினைவகம் ஒன்றை டொரண்டோ நகரில் அமைக்க முடிவு, நகரசபை தீர்மானம் நிறைவேற்றம். தமிழின அழிப்பு நினைவகம் ஒன்றை கனடாவின் டொரண்டோ நகரத்தில் அமைப்பதற்கான தீர்மானம் டொரண்டோ நகர சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஸ்கார்ப்ரோ தென்மேற்கு தொகுதி நகரசபை உறுப்பினர் பார்த்தி கந்தவேல் இந்த தீர்மானத்தை முன்வைத்தார். டொரண்டோவில் தமிழின அழிப்பு நினைவகம் ஒன்றை அமைப்பதற்கு தமிழ் சமூகத்துடன் இணைந்து டொரண்டோ நகர சபை பணியாற்ற இந்த தீர்மானம் கோரப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை நகரசபை உறுப்பினர் யோஸ் மெட்லோ வழிமொழிந்துள்ளார். இந்த தீர்மானத்தை டொரண்டோ நகர சபை ஏகமனதாக நிறைவேற்றியதில் பெருமை கொள்வதாக வாக்கெடுப்பின் முடிவில் பார்த்தி கந்தவேல் தெரிவித்தார். இந்த தீர்மானத்தை ஏகமனதாக ஆதரித்த நகர முதல்வர் ஒலிவியா ஷோ உட்பட ஏனைய நகர சபை உறுப்பினர்களுக்கும் அவர் நன்றி தெரிவித்தார். இந்த நினைவகம் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை ஒருபோதும் மறைக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் என பார்த்தி கந்தவேல் நம்பிக்கை தெரிவித்தார். புலம்பெயர்ந்த தமிழர்கள் அதிகளவில் வசிக்கும் ஸ்கார்பரோவில் இந்த நினைவகம் அமைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வரி விதிப்பு குறித்து கலந்துரையாட இலங்கை தூதுக்குழு வாஷிங்டனுடன் என்று ஒரு செய்தியும், பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய எம்பிக்களின் பெயரை வெளியிடுங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, எந்த ஒரு சூழ்ச்சியாலும் அரசை கவிழ்க்க முடியாது பிரதமர் ஹரிணி அமரசூரிய. மூவின மக்களாலும் உருவாக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை எந்த ஒரு சூழ்ச்சியாலும் வதந்தி செய்திகளாலும் கவிழ்க்க முடியாது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி தரப்பு செய்தியாகவும், ஏனைய முற்பக்க செய்தியாக நல்லூரில் அனுமதியின்றி அமைக்கப்பட்ட உணவகத்தை மூட நடவடிக்கை எடுக்குக, தமிழ் சைவ பேரவை ஆளுநரிடம் மனு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, மணல் கடத்தல் சங்குப்பிட்டியில் மூன்று டிப்பர்கள் போலீசாரால் மடக்கி பிடிப்பு, கட்டமிடப்பட்ட செய்திகளாக வல்வெட்டித்துறையில் மயங்கி விழுந்த குடும்பஸ்தர் மரணம், அடுத்த வருடம் அனுர அரசு துரத்தி அடிக்கப்படும் எதிர்க்கட்சி த எம்பி நளின் பண்டார என்ற ஒரு செய்தி, நியூமோனியா காய்ச்சல் யாழில் ஒருவர் பலி, பூநகரியில் அரச காணியில் அத்துமீறி கடைகள் அமைப்பு, தடுக்க சென்ற உத்தியோகத்தருக்கும் மிரட்டல் என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் விளையாட்டு செய்திகளுக்குள் ஆசிய குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் இலங்கைக்கு முதலாவது பதக்கத்தை வென்று கொடுத்தார் கிருணி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஓய்வை அறிவித்த இலங்கை கிரிக்கெட் வீரர் மேத்யூஸ், இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் அஞ்சலோ மேத்யூஸ் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார் என்ற செய்தி. இன்றைய ஐபிஎல் ஆட்டங்களாக குஜராத் எதிர் சென்னை அணிகள் மோதிக்கொள்கின்றன. மாலை மூன்று முப்பது மணிக்கு நரேந்திர மோடி மைதானத்தில் இந்த ஆட்டம் இடம்பெறுகிறது என்ற செய்திகள் விளையாட்டு செய்திகளுக்குள்ளும். வலம்புரி இன்றைக்கு வாரமலராக சங்குநாதமாக புலந்திருக்கிறது. சங்குநாதத்தினுடைய பிரதான அபிமன்யுனுடைய கட்டுரை கட்டுரையாக நாட்டில் நிரந்தர சமாதானம் ஏற்படுமா, மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் உணர்வெழுச்சியுடன் நடந்து முடிந்தது என்ற தலைப்பிலே அபிமன்யுனுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆலடி மாநாட்டிலே அனுமதியற்ற அசைவ உணவகத்தை சீல் வைக்க தவறியது ஏன் என்ற ஆதித்தனுடைய ஆலடி மாநாடும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வியாசர்களுடைய பதிலே வியாசரிடம் மெய்யான சமாதானம் இலங்கையில் ஏற்பட வாய்ப்புகள் உண்டா வியாசரே என்ற கேள்விக்கு வியாசர் பதிலளிக்கிறார். அதே போல ஈழத்தமிழர் வரி சொல்லும் டூரிஸ்ட் ஃபேமிலி படம் பார்த்து விட்டீர்களாம். நீண்ட நாட்களுக்கு பின்னர் ஒரு நல்ல திரைப்படம் பார்த்த திருப்தி. படத்தில் வரும் ஒவ்வொரு பாத்திரங்களும் நமது வாழ்வில் பரிச்சயமான பாத்திரங்களாக இருப்பது படத்திற்குள் நம்மை இணைத்து விடுகிறது. ஒரு ஈழத்து குடும்பம் அகதியாக இந்தியா சென்று அங்கே அனைவருக்கும் பிடித்த குடும்பமாக மாறுவதே கதை. அதில் உயிரை வருடும் நிகழ்வுகளை இழையோட விட்டிருக்கிறார் இயக்குனர். வழமையாக ஈழத்து பேச்சு வழக்கை தெரிவுபடுத்தி பார்த்திருப்போம். இதில் நமது பேச்சு வழக்கை மிகவும் கவனமாக கையாண்ட விதம் பாராட்டத்தக்கது. படத்தை பாருங்கள், உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும் என்று அந்த பதிலும் அமைந்திருக்கிறது. அதே போல பதினாறு வருடமாகியும் பொறுப்பு கூறாத ராஜபக்சக்களை கனடா இன்றும் பொறுப்பு கூற கேட்பது நியாயமான கேள்விக்கு நாங்கள் தான் மே மாதத்துக்குள் ஒளிந்து கொழுக்கட்டைகளை ஆதரித்தோமே, அதன் விளைவு கனேடிய அதிகாரிகளை அழைத்து கண்டித்த போதும் இனப்படுகொலை எனும் பதத்தை எவர் பயன்படுத்தினாலும் அவர்கள் மீது சட்டம் பாயும் என்று அறிக்கை விட்ட போது உணர்ந்து கொண்டோம் அல்லவா. பேச்சு பல்லக்கு தம்பி கால்நடை என்ற ஒரு பழமொழி பழமொழி உண்டல்லவா, அதுபோலத்தான் இதுவும் சுகம் பெறும் ஆள் தப்பாது அவ்வளவுதான் என்றும் வியாசருடைய பதில்களும் அமைந்திருக்கிறது. அதே போல என் தலைவர் உலக வரலாற்றில் ஒரு ஒப்ப ஒப்பற்ற வீரகாவியம் ஜீனியர் விகடனிலே பிரசுரிக்கப்பட்ட கட்டுரை இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் ஈழத்தமிழர் நலனில் அக்கறை கொண்டவருமான தி வேல்முருகன் அவர்கள் ஜீனியர் விகடன் இதழுக்கு வழங்கிய செவ்வி இங்கே அப்படியே பிரசுரிக்கப்படுகிறது. தமிழர்களின் வாழ் வாழ்வுரிமைக்காக அரச பயங்கரவாதத்தையே எதிர்த்து ஆயிரம் ஆயுதமேந்தி போராடி வந்த இயக்கம் தமிழ்நாடு விடுதலை படை. தோழர் தமிழரசின் தலைமையிலான அந்த இயக்கத்தை மாணவ பருவத்திலேயே நான் ஆதரித்ததும் அதைத் தொடர்ந்து நாற்பத்தைந்து ஆண்டு கால எனது பொது வாழ்க்கை பயணத்துக்கும் ஆதாரமாக உத்வேகம் அளித்துக் கொண்டிருப்பதும் என் தலைவர் அண்ணன் மேதகுவே பிரபாகரன் தான். தமிழ் சிங்களம் என இரு மொழிகள் பேசுகின்ற மக்கள் வாழ்கின்ற இலங்கையில் சிங்கள மொழிக்கும் அந்த மக்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. தமிழர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள். இந்த அடிப்படைவாத இன அழிப்பு அரசியலை எதிர்த்து பல தசாப்தங்களாக அறவழியில் போராடியவர்கள் நம் ஈழச் சொந்தங்கள். ஆனால் அந்த ஈழச் சொந்தங்களை ஈவிரக்கமின்றி வதைத்து வந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசு உலகம் பார்க்காத வீரச்செறிவு இடியும் மின்னலும் இல்லாமல் மழை பொழியாது, போராடாமல் யாரும் எதையும் தரமாட்டார்கள் என்கின்ற புரிதலோடு உணர்வெழுச்சியுடன் தன்னிச்சையாக கிளர்ந்தெழுந்து விழிப்புத்தான் விடுதலைக்கான முதல் படி என இளம் வயதிலேயே துப்பாக்கி ரவையாக களத்தில் பாய்ந்தவர் தலைவர் பிரபாகரன். ராஜராஜ சோழன் தொடங்கி பிடல் ஹாஸ்ட் கேஸ்ட்ரோ வரை ஆயிரம் ஆயிரம் வீர போராட்டத்தை முன்னெடுத்த தலைவர்களும் வரலாறுகளும் இருந்தாலும் ஈழத்தில் சிங்கள பேரினவாத அரசுக்கு எதிராக எம் தலைவர் கட்டிய படையும் அவர் நடாத்திய முப்பது ஆண்டு கால போரும் உலக வரலாற்றில் அன்றைக்கும் தனித்துவமானது. சுமார் நாற்பதாயிரம் இயக்க போராளிகளுடன் லட்சோபட்ச தமிழர்களின் ஆதரவுடனும் சிங்கள பேரினவாத அரசை வெலவெலக்க செய்தவர் எம் இனத்தின் மாவீரன். ரத்தம் சிந்திடும் போரில் அதிகாரம் கைக்கு வந்துவிட்டால் அது வெற்றி, அதிகாரத்துக்கு அடிபணிய நேரிட்டால் அது தோல்வி. ஆனால் உயிரிலும் உன்னதமானது எமது உரிமை, எமது சுதந்திரம், எமது கௌரவம் என உலகம் பார்க்காத வீரச்சரிவு கொண்டு சமர் செய்தவர் தலைவர். முப்பது ஆண்டு காலம் இலங்கை அரசுக்கு கிளியூட்டிய புலிப்படை தலைவர் வீரத்தின் வீரத்தின் விளைநிலமாக தமிழீழத்தை மாற்றி காட்டிய மனிதர். அவருடைய ஆற்றல், தலைமை பண்புகளை தாண்டி புலிகளின் தனிமனித ஒழுக்கமும் எந்த சூழலிலும் தணியாத வேட்கைகளும் தான் தலைவர் பிரபாகரனை இன்றளவும் நினைவு கூற வைக்கிறது. குறிப்பாக தீர்வு கிடைக்கும் வரை என் போராட்டத்தை கைவிட மாட்டேன் என உண்ணாவிரதம் இருந்து மடிந்த திலீபனின் மறைவு என் இளம் வயதில் என்னை பெரிதும் பாதித்தது. கடலூர் மாவட்டம் புலியூர் கிராமத்தில் விவசாய குடியில் பிறந்த எனக்கு இளமை பருவத்திலேயே போர்க்குணத்துடன் கூடிய அரசியல் பங்களிப்பின் அவசியத்தை ஆழமாக விதைத்தது விழி விழி விடுதலை புலிகளுடனான தொடர்புதான், தலைவர் மீதான பிரமிப்பும் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தியின் முன்னெடுப்பில் பயிற்சிக்காக போராளிகள் தமிழகத்துக்கு அழைத்து வரப்பட்ட போதும் அவர்களுள் ஒருவனாக நாட்களை கழித்தேன். புலிகளின் வீர குரல்கள் புகட்டிய மாவீரம் செறிந்த வரலாறும் அதன் பிறகான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை கலவரம் என் சராசரி வாழ்வை திசை திருப்பி போட்டது. ஈழ ஆதரவு போராட்டங்களில் அரச பயங்கரவாதங்களை அழித்தொழிக்கும் ஆர்ப்பாட்டங்களிலும் தொடர்ந்து பங்களிப்பு செய்து வந்தேன். தமிழீழ தாயகத்துக்காக போராடிய எம் சொந்தங்களை மனிதாபிமானமற்ற முறையில் சிங்கள அரசு வதைத்த போதும், போர் விதிமுறைகளை அனைத்தையும் புறம் தள்ளி கொடூரம் புரிந்த போதும் அறத்தையும் நேர்மையையும் மட்டுமே கடைபிடித்தவர்கள் புலிகள். இதை எண்ணி புலிகளின் மீது அளவு அளவிட முடியாத அன்பும் காதலும் எனக்குள் ஏற்பட்டதும். பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த ஆயுத தாக்குதல்களில் பொதுமக்கள் மீது வன்முறையோ பெண்கள் மீது பாலியல் தாக்குதலையோ தொடுக்காத ஓர் அமைப்பு உலகத்தில் இருக்கும் எனில் அது விடுதலை புலிகள் அமைப்பு மட்டும்தான். இக்கட்டான போர்ச்சூழலில் இராணுவத்தை பின்வாங்கச் செய்து இரணைமடு அணையை தகர்ப்போம் என தளபதிகள் சொன்ன போதும் இலங்கை மக்கள் பாதிக்கப்படும் குறுக்கு வழி தாக்குதலை செய்ய மாட்டேன் என உறுதியாக நின்றவர் பிரபாகரன். பல நேரங்களில் புலிகளின் எல்லைக்குள் சிங்களவர்கள் வழி தவறி வந்த போதும் சிக்கிக் கொண்ட போதும் அவர்களை பத்திரமாக ஒப்படைத்த மகத்தான உயிர்நேயம் மிக்கவர்கள். புலிகள் புலிகள் உலக அளவில் பெண்ணுரிமைக்கு போராட்டம் நடந்து கொண்டிருந்த போதும் வீரத்தமிழச்சிகளால் படை நிரப்பி போர்க்களத்தில் ஆணாதிக்கத்தை அழித்தொழித்ததும் புலிகளே. இயற்கை வள காப்பு போராட்டங்களுக்கு எங்களை உசுப்பியதும் தலைவர் பிரபாகரன் தான். ஆம், திருகோணமலையின் ஒரு பகுதியை எங்களுக்கு தாருங்கள், ஈழம் அடைய உதவுகிறோம் என அமெரிக்கா சொன்ன போதும் சுதந்திரம் வேண்டி கிளந்தெழும் ஓர் இனம் பொருளாதார வாழ்வில் தன் சொந்த கால்களில் நிற்க வேண்டும், அத்தகைய இனத்தால் தான் சுதந்திரத்தை அனுபவிக்க இயலும் என்பது நியதியாகும் என கோரி அமெரிக்காவின் கோரிக்கையை முற்றுமுழுத முழுதாக மறுத்தார் தலைவர். அவர் நினைத்திருந்தார் உலக வல்லாதிக்கத்துடன் சமரசம் செய்து கொண்டு தமிழீழம் அமைத்திருக்க முடியும். ஆனால் அப்பழுக்கற்ற நிலையில் சுயம்புவாக தோன்றி மண்ணின் விடுதலைக்காக போராளிகளையும் மண்ணிலும் விண்ணிலும் கடலிலும் போராட வைத்தவர் பிரபாகரன் என்று அந்த கட்டுரை தொடர்ந்து செல்கிறது. இந்த கட்டுரை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் ஈழத்தமிழர் நலனில் அக்கறை கொண்டவருமான தி வேல்முருகன் அவர்கள் ஜூனியர் விகடன் இதழுக்கு வழங்கிய செவ்வி அப்படியே இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைக்கு வலம்புரியினுடைய சங்குநாதத்திலே பலருடைய கட்டுரைகள், கவிதைகள் என்பன பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி நோபல் பரிசு கனவு தகுதியானவரா ட்ரம்ப் என்ற கேள்வியோடு ஒரு கட்டுரையும், களம்பல கண்ட யாழ்கோட்டை என்று செங்கையாளியன் அவர்களுடைய ஐம்பத்தி ஆறாவது பதிப்பும், மரக்கலம் அல்ல மனக்கலம் என்று கடற்புறாவினுடைய நூற்றி ஐம்பதாவது பதிப்பும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. உணர்வுகளை உயிருடன் புதைத்தால் அவை ஒரு நாள் உயிர்த்தலும் சுகமான விடியலுக்கு வலம்புரியுடைய மருத்துவ சுடர் பகுதியிலே வைத்திய கலாநிதி ஜி ஜே பிரதீபன் அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக கோப்பாய் ஆசிரியர் கலாச்சாலை எம் கல்வி புலத்தின் அடையாளம் என்ற தலைப்பிலேயே கட்டுரை, பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் நிறுத்தும் வரை சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தப்படும் ஐநாவில் உறுதிபட தெரிவித்தது இந்தியா. அந்தமானில் ஏவுகணை சோதனை, விமானங்கள் பறக்க தடை. ஜெர்மனியில் கத்திக்குத்து பன்னிரண்டு பேர் படுகாயம். பிரித்தானியா, பிரான்ஸ், கனடா படுகொடையாளிகளுக்கு ஆதரவளிக்கிறது நெதன்யாகு சாடல் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. இவைதான் இன்றைக்கு வலம்புரி நாளிதழிலே புலந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து.